திங்கக்கிழமை வீடியோக்கான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம கதிரை வந்து தனம் வந்து வீட்டில் வந்து அடிபட்டிருக்கார்ல, அவருக்காக எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவருக்காக ஊட்டி விடுறது என்ன, அவருக்காக ஒத்தனை வைக்கிறது என்ன. அந்த டயத்தில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இவர் வந்து பார்த்துடுறாரு. ரகுராம் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நான் கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி தனம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்களே. அப்போ வந்து நம்ம கதிர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னது கடைக்கு தனியாக போய்கிட்டு இருக்கியா, வா நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம் வேண்டாம் இருக்கட்டும் நானே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என் கூட வர விருப்பம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் சரி வாரேன் வா போவோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து பைக்கில் வந்து ஜோடியாக நல்லா சிரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த ரவுடிகள் இங்கே செட் பண்ணார்ல, அந்த ரவுடிங்க வந்து பார்த்துடுறாங்க. பார்த்த உடனேமே வந்து டேய் அண்ணன் சொன்னால அவன் இந்தா போய்கிட்டு இருக்கான்டா, அவனை பிட்டுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஓடி வந்து மடக்குறாங்க. லேசாக வந்து பைக்கில் வேறு இடிச்சிடுறாங்க. இடித்த உடனேயுமே வந்து கதிருக்கு வந்து கோவம் வந்துடுது. டேய் எதுக்குடா என் பைக்கில் இடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும் அடிக்க போகிறாங்க. டேய் உடனே நம்ம தனம் வந்து தடுக்கிறாங்க. ஏய் கதிர் விடு விடு வேண்டாம் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் பாப்பாவே சொல்லிடுச்சுடா, இடிச்சா பரவாயில்லையா, வாங்கடா நம்ம எல்லாம் சேர்ந்து பாப்பாவை இடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. உடனே கதிருக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. டேய் எவ்வளோ தைரியம் இருந்தா நீ இப்படியெல்லாம் பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு 4 ரவுடிகளுமே அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தா 4 பேர் சேர்ந்து கடைசியில் பார்த்தா கதிர் அடிச்சிடுறாங்க. கதிருக்கு வந்து அந்த இடத்துல அடி மயங்கி விழுந்துடுறாரு. தனத்துக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. ரவுடிங்கெல்லாம் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டு போனால் அவருக்கு வந்து கை உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல நீங்கள் உங்கள் ஒய்ஃப் தானே, அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள், எதுனாலும் பண்ணுங்கள், கூடிய சீக்கிரம் வந்து சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல டாக்டர் சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டு வந்தானே மணி தான் பார்க்காரு. என்ன இவனுக்கு கதிர் வந்து கையில் கட்டு போட்டு வரானே, டேய் கதிர் என்னடா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அது ஒன்றும் இல்லை, லேசாக கீழே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தனத்துக்கு வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. என்னடா அவன் நம்மளை தான் அட்டாக் பண்ணாங்க வந்தாங்க, இவன் என்னடானா இப்படி சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. பார்த்தா சிவராம் வேறு பதறி போயிடுறாரு. டேய் கதிர் என்னடா ஆச்சு உனக்கு, கையில் எவ்வளோ பெரிய கட்டு போட்டு வந்திருக்க, அப்படி என்னடா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னவொடனே இல்லை நான் வந்து கீழே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பொய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே வந்து டேய் என்னடா பார்த்து போக வேண்டாமாடா அப்படின்னு சொல்லிட்டு சிவராம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் எப்பட்றா தனியாக போய் கீழே வந்திருப்ப, என்னாச்சு ஒழுங்கா உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து குறுக்க மறுக்க கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே மணி வந்து சொல்கிறாங்க, ஏய் அமைதியாக இருக்க மாட்டேயாடி, அவன் தான் சொல்கிறான்ல கீழே வந்துட்டேன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி வந்து அவன்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, ஏய் நீ போப்பா ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனை அனுப்பி வச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தா தனம் வந்து நம்ம கதிர்கிட்ட வந்து கேட்குறாங்க, எதுக்கு பொய் சொல்லிக்கிட்டு இருக்க, உண்மையை சொல்ல வேண்டியதானே, எல்லாருமே வந்து உன் மேலே தான் கெட்ட பேர், நீ வந்து கெட்டவன் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இப்போ எனக்காக தான் வந்து நீ அடிபட்டிருக்க காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டா உன் மேலே வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்குறதுக்கு பத்மா வந்து ஒட்டு கேட்க வந்துடுறாங்க. பார்த்தா அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே கதிர் வந்து சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து அப்படி சொன்னேன்னா அது சரிப்பட்டு வராது. நான் இருக்கிறதே வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னும் கொஞ்ச நாளில் நானே தான் போக போகிறேன்ல, அப்படி இருக்கும்போது எதுக்கு நான் கெட்டவனாகவே இருந்துட்டு அப்படியே போயிடுறேனே, அதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அப்படி இப்படின்னு வந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா வந்து நம்ம பத்மாத்துக்கு வந்து வயிறு எரிய ஆரம்பிச்சிருது. விறுவிறுன்னு வந்து ரகுராம் கிட்ட போகிறாங்க. அண்ணே, அந்த கதிர் வந்து வேணுக்குனே தானே இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம வந்து அவனை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக பயங்கரமாக பிளான் போட்டு என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவன் வந்து தனத்தோட மனசில் இடம் பிடிக்கிறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானே, அங்கே பாருண்ணே என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் பொண்ணு அப்படியெல்லாம் மனசு மாற மாட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து ரகுராம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே, தனத்துக்கு மேலே நமக்கு நம்பிக்கை இருக்குனே, மாற மாட்டா. ஆனால் அங்கே பார்த்துக்கிட்டோம்னா அவன் அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பாருங்கண்ணே, நீ ஒரு நிமிஷம் வந்து பாருங்கண்ணே அங்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரகுராம் வந்து பத்மாவோட பேச்சை கேட்டு தனமும் நம்ம கதிர் என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கறதுக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த டயத்தில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம கதிருக்காக வந்து தனம் வந்து சுடுதண்ணியெல்லாம் வச்சு அந்த அடிப்பட்ட இடத்துல மெது மெதுவாக ஒத்தனை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே ரகுராமுக்கு வந்து பயங்கரமாக ஷாக் ஆகிடுது. பாருங்கண்ணே, நான் சொன்னப்போ நீ தான் நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டீங்களே, இப்போ பாருங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் வந்து பயங்கரமான கடுப்பில் இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.